என்ன செஞ்சீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் கடுமையாக எதிர்த்திருக்கிறார்கள் நான் கூட எதற்கு எதிர்க்க பேர் ஒரு ஆதார இல்லாமல் பேச மாட்டார்கள் என்று அமைதியாக இருந்தார் ஆனால் இப்பொழுது நான் விவரத்தை கேட்டு ஆதாரத்தோடு சொல்கிறேன் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடுமையாக அதை எதிர்த்திருக்கிறார்கள் அது மட்டுமல்ல அங்க போராட்டத்தில் ஈடுபட்ட நேரத்தில் அந்த மாவட்டத்தில் அமைச்சராக இருக்கக்கூடிய மூர்த்தி அவர்கள் நேரடியாக சென்று அவர்களுக்கு இந்த போராட்டத்தினுடைய தன்மையை பற்றி அறிந்து கொண்டு அதை நிறுத்துங்கள் உங்களுக்கு ஆதரவாக இந்த அரசு இருக்கும் என்று சொல்லி அதற்கு பிறகு முதலமைச்சரே கடிதம் எழுதியிருக்கிறார் என்ற விவரத்தையும் சொல்லி சட்டமன்றத்தில் இது போன்ற தீர்மானத்தை நான் கொண்டு வரப்போகிறோம் என்பதையும் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறது சொல்லி அதற்கு பிறகுதான் இந்த தீர்மானம் வந்திருக்கிறது என்பதை உங்களுடைய எதிர்கட்சி தலைவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அவை முன்னவர் எதிர்கட்சி தலைவர் கூட திமுகர்கள் எதிர்க்கவில்லை சொல்ல சொல்லலை தெரியுதான் சொன்னார் எது இருக்கவிர் இல்லைன்னு தெரியவர் அதையும் சொல்கிறதில்ல சார் அதுங்களா சார் மாண்புக எதிர்க்கை தலைவர் மாண்புக பேரவைத் தலைவர்களே நீங்கள் கடிதம் எழுதியிருக்கிறீங்க அதுல என்ன வாசகன் எங்களுக்கு என்ன தெரியும் என்ன விவரம்னு தெரியும் அதனால் தான் தெரிய விரின்னு சொல்கிறேன் ஒரு பொருள் தெரிஞ்சால் சொல்ல முடியும் நீங்க கடிதம் மத்திய அரசுக்கு எழுதியிருக்கிறீங்க

வெள்ளவராயம் அவளை முன்னவராதிங்க உட்காருங்க இல்லை கோபடாதிங்க சார் நான் எழுதிய கடிதத்தில் என்னென்ன தெரிவித்தேன் என்று அதை சொன்னேன் மாண்பு முதலமைச்சர் எழுதிய கடிதத்தில் இந்த தஞ்சை அந்த இன்சான் கம் கூடாது என்று அந்த அமைச்சருக்கு அறிவுறுத்தங்கள் என்று அவர் கடிதம் எழுதிகிறார் பிரதமருக்குன்னு அந்த கடிதம் ரெண்டு சரசியம் கூட்டம் சொல்லிட்டேன் நீ இதுக்கு மேல என்ன வேணும் அது காப்பி வேணுமா மாண்புகை எதிர்க்கட்சி தலைவர்கள் மாண்பு பேரவைத் தலைவர்களே இது ஒரு முக்கியமான பிரச்சனை அங்க இருக்கிற மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை அதை தான் நான் முன்னே நன்கிருந்து முன்னேறி நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன் அதாவது பிப்ரவரி மாசமே ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டு விட்டது பத்து மாசம் என்ன பண்ணீங்க அரசாங்கம் தான் நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க அப்படி அரசாங்கம் நடத்திக்கிட்ட பொழுது மக்களுடைய பிரச்சனை வருகின்ற பொழுது அதை தட்டி மத்திய அரசில் கேட்க வேணுமில்ல நீங்க இப்போ எந்த வித கடிதமும் எழுதி கே எழுதவில்லையே மத்திய அரசத்துக்கு ஏய் இந்த

அது மட்டுமில்ல போராட்டக் கலவரத்துல ஈடுபட்டிருக்கிற போய் கூட என்னோடைய அமைச்சர் பேசுகிற போது இது போன்ற தீர்மானம் அவைகளை சட்டமன்றம் கொடுக்க கொண்டு வருவோம் என்று சொல்லி தான் தெளிவுபடுத்தியிருக்கிறோம் கடிதத்தை எழுதுகிற போது அவ பொது செய்தி குறிப்பு செய்தி வெளியீடு தலைப்புல பிரதமருக்கு முதலமைச்சர் இந்த சம்மந்தமான கடிதம் எழுதி இருக்கிறார் அந்த செய்தி எல்லாம் வெவ்வாறு அது ஒரு தெரியவில்லை தெரியவில்லை சொன்னேன் என்ன புரியவில்லை என்று மாண்முக எதிர்க்கட்சலைவர் ஆண்டு பாரதிய பேரவைத் தலைவர்களே மாண்பு முதலமைச்சர் நான் சொன்ன கருத்தை தவறாக புரிந்து மாண்புக்கு நீர்வளத்துறை அமைச்சர் மத்திய சுரங்கத்துறை அமைச்சருக்கு எழுதிய கடிதம் மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் நீர்வளத்துறை அமைச்சருக்கு எழுதிய கடிதத்தை தான் குறிப்பிட்டேன் இந்த ரெண்டு கடிதம் வெளியில் சொல்றான் மாண்பு பாரத பிரதமருக்கு மாண்பு முதலமைச்சர் எழுதிய கடிதத்துல நீங்கள் இந்த சுரங்க ஏலத்தை ரத்து செய்யும் கேட்டுக்கிறீங்க அந்த இது வந்து சுரங்கத்துறை அமைச்சருக்கு போய் சுரங்கத்துறை சொல்லி இருக்கிறாங்க என்ன நாங்க ஏழை விடுவதற்கு ஒப்பந்த புள்ளி கோரணும் அப்போ இருந்து பத்து மாதம் இருந்தது ஏன் இதை தடுத்து நிறுத்துவதற்கு நீங்கள் எந்த வித தகவலும் மத்திய அரசு கொடுக்கவில்லை எக்ஸ்பாலேதில் வெளியிட்டு இருக்காங்க முதலமைச்சர் எழுதிய கடிதத்திற்கு மத்திய சுதம்பத்துறை அமைச்சகம் பதில் கொடுத்துருக்குது அதுதான் தான் நான் கேட்குறேன் பத்து மாதம் தான் நீங்க என்ன செஞ்சீங்க அப்போவே செஞ்சிருந்தா இதை தடுத்து பேர நான் பேசிடுறேங்க நான் அப்போவே த அப்பொழுதே இதை இதற்கு உரிய

அளித்த பதிலில் உரிய சட்ட திருத்தங்களை மேற்கொண்ட பிறகு இந்த ஏலம் விழுவதாகவும் தேசிய அளவிலான தேவைகளை கருத்தில் கொண்டு மாநில அரசுகள் இந்த கொள்கைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார் என்றார் பேரே எழுதியிருக்காங்க இங்க பேசி பிரயோஜனம் நாடாளுமன்றத்தில் பேச வேணும் நாடாளுமன்றத்தில் கடுமையிட்ட முதலமைச்சர் நாடாளுமன்ற கூடி கூடிய தான் இருக்க தவிர அங்க தொடர்பு கூட்டம் நடந்ததாக செய்தி வரல இது வைக்கணும் நமக்கு ஆனால் கிடைக்க நேரத்திலாம் பயன்படுத்தி அது எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம் நாடாளுமன்றம் கூடுகிறது அதற்கு பிறகு அங்க அவையை ஒத்தி வைக்கப்படக்கூடிய சூழ்நிலை நடந்துகிட்டு இருக்க தவிர தொடர்ந்து நடந்துகிட்டு இது எதற்கு செலவரவர்கள் பத்திரிகையும் படிச்சிருப்பார் நினைக்கிறேன் திடீர்னு ஒரு நாள் ஒரு நூறு பில்ல பண்ணி விட்டுருக்காங்க நாடாளுமன்றத்தில் மாண்பு பேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் கனிம திருத்த சட்டத்தை கொண்டு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இப்ப இல்ல மாண்பு பேரத்தில் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம் எதிர்ப்பு தெரிவிக்கல தவறான தகவலை பதிவு பண்ணிக்கணுங்க அதை நான் அதுக்கு தெளிவுபடுத்திட்டேன் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம் திமுக சார்பில் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம் சரி மாணவ பேரவைத் தலைவர்களே மாநிலத்தினுடைய உரிமை பரிபோகின்ற பொழுது அதற்கு ஏற்றவாறு நாடாளுமன்றத்திலே நம்ம நாடாளுமன்றம் அழுத்தம் கொடுத்துருக்கணும் அவை ஒத்துவிக்கின்ற அளவுக்கு அழுத்தம் கொடுத்தாதான் அது நடக்கும் சட்டம் நிறைவேறியாச்சு இப்படி சட்டம் நிறைவேறின பிறகு நீங்க தீர்மானம் பண்ணிட்டு வந்து என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க தீர்மானத்தை ஒரு முறை நிறைவேற்றம் அப்படின்னு பண்ண முடியாமல் முதலமைச்சர் சட்டம் நிறைவேறுவதுன்னா எங்களுடைய ஆதரவை நிறைவேறுச்சு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம் அது நாடாளுமன்றத்துக்கு பதிவாயிருக்கு எப்படி நிறைவேறுறதுனா நாங்களாம் கற்றுக்க முடியுமா நாங்களோட மெஜாரிட்டி அவங்க இருக்க பயப்படி பண்ண முடியும் சொல்லுங்க நீங்களும் அங்க குரல் கொடுத்தோம் குரல் கொடுத்தோம் நாங்கள் நாங்களும் சபையை நடத்த விட்டோம் பல பிற சொல்லிருக்கீங்க அப்ப எல்லாம் சபை அவங்க நிறைய தடுத்து நிறுத்தீங்க நீங்க சொல்லுங்க மூணுல தட்டை நிறைவேற்றாங்க நீ உடனே சொல்லிருக்க வேண்டாமா மூணு பத்து ரெண்டாயிரத்தி மூணு அன்று நான் அந்த மத்திய அரசு கடிதம் எழுதியிருக்கிறேன் ஆக நிறைவேற்றுறாங்க தெரிஞ்சது கடிதம் எழுதணும் எதிர்கட்சி தலைவர் அவர்கள் நான்கு பேரை தலைவர்கள் அதை எதிர்க்க நான் அதை தான் ஆரம்பத்திலே சொன்னேன் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் டங்ஷன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்தம் கோரப்பட்டு பத்து மாத காலமாக என்ன செஞ்சீங்க எதுவுமே செய்யலையே இப்ப எடுக்கிற நடவடிக்கை அப்போ எடுத்திருந்தா இதை தடுத்து நிறுத்தி இருக்கலாம் நான் சொல்றேன் இல்ல அது மட்டும் இல்ல ஒரு சட்டத்தை ஒரு சட்டம் மத்திய அரசுக்கு கொண்டு வருகின்ற பொழுது மானிய உரிமை பாதிக்கப்படுகின்ற பொழுது அங்க அடுத்த கொடுத்தேன் ஆகணும் அதுக்குதான் எம்பி போறாங்க சும்மா நான் எழுத்தேன் நெருவாட்டு இருக்குதா அப்புறம் ஏன் கொண்டு வர்றீங்க இல்ல என்ன பிரயோஜனம் முதல் அமைச்சர் பேரவை தலைவர் பாதி தலைவரோட அரசுடைய சீர்க்கொண்டி சொன்னாங்க பேரவைத் தலைவரோட அரசுடைய அலட்சியத்தால் இன்றைக்கு அவன் பதிவு மக்கள் பாதிக்கப்படுறாங்க அதான் நான் சொல்றேன் பான்மையற்களை கொண்டு சொல்லுங்க இந்த மாதிரி எதிர்த்தோம் நான் என் எழுதுனா அவர் கடையில் எழுதுனா சுற்றுச்சூழல் எழுதுனா எதுக்கும் பணியாத காரணத்தால் தான் இந்த மன்றத்துக்கு வந்து இந்த மன்றமே இதை அந்த திட்டத்தை எதிர்க்கிறது இந்த தீர்மானத்தை ஆதரிக்கிறதுன்னு கொண்டு வந்திருக்கோம் நீங்கள் இப்போ என்ன சொல்றீங்க இந்த இந்த திட்டம் நமக்கு தேவையில்லாத ஒன்று தானே சுரங்கம் வரக்கூடாது இல்லையா அப்படின்னா தீர்மானத்தை ஆதரிங்க இல்லை சுரங்கத்தை ஏதாந்த பக்கமோ

முதலமைச்சர் இப்ப கடிதம் இருக்கிறார் இது ஒப்பந்த புள்ளி வெடிக்கின்ற பொழுதே கடிதம் எழுதியிருந்தா இது நிறுத்தப்பட்டிருக்கும் இரண்டாவது நான்கு முதலமைச்சர் தலைவர்களே திரும்ப திரும்ப அதையே சொல்லிக் கொண்டிருக்கிறார் ஒன்றிய ஒன்றிய அரசு இது விஷயத்துல ஏலம் விட்டு விட்டு விட்டுவதாக சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறார் இந்த அரசை பொறுத்தவரைகள் நிச்சயமாக சொல்கிறேன் ஏலம் விட்டாலும் சரி நிச்சயமாக உறுதியாக இந்த அரசு அதற்குரிய அனுமதியை தருவதற்கான வாய்ப்பே கிடையாது அதிலே திட்டவட்டமாக இருக்கிறோம் இதுதான் முடியும் மாண்முக எதுக்கு தலைவர் அவர்கள் நான் என்னங்க அடுத்து பேசக்கூடாதா பேசுகிற நீங்க மக்களுடைய பிரச்சனைங்க சட்டமன்றமாக பேசிய ஆரம்பியாலே அவர் பேசியாளே தயவுசெய்ய எல்லாம் அமைந்து நீங்க நான் மிக பேரவைத் தலைவர்களே நான் அவனுடைய கவனத்திற்கு கொண்டு வருவது இதையெல்லாம் முன்கூட்டியே நடவடிக்கை மேற்கொண்டிருந்தால் இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காரு மக்களும் போராடி இருக்க மாட்டாங்க அதைத்தான் அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வர்றாங்க அது மட்டும் இல்லை பாண்முக அமைதிபுரினவர்டே பாண்மீக எதிர்க்கட்சி தலைவர்கள் உறக்கோ பேசுகிறாரு நானும் பேசிடுவேன் ஏற்கனவே இந்த திட்டத்தை எல்லாம் நான் முயற்சி எடுத்து பத்தியார்க்கு தெரிவித்து அவர்கள் கேளாக்காதான் ஆடக்காரணத்தால் தான் இந்த தேர்வாரத்தை கொண்டு வந்து பாண்மீக எதிர்

நான் முதலமைச்சராக இருக்கிற வரையில் நிச்சயமாக ஒன்றிய அரசு இந்த திட்டத்தை கொண்டு வர முடியாது அது வந்தால் அதை தடுத்து தருவோம் அதான் திரும்ப திருவரசன் நான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற நிச்சயமாக நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அனுமதிக்க மாட்டோம் அனுமதிக்க மாட்டோம் எதிர்க்கட்சி தலைவர் பேரவைத் தலைவரை எதிர்கட்சி என்ற முறையில் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வருவது எங்களுடைய கடமை அந்த அடிப்படை தான் சொல்றேன் நீங்க அலட்சியமா இருந்த காரணத்தினால தான் இவ்வளவு பிரச்சனை ஏற்பட்டிருக்குது நீ முன்கூட்டியே சரியான முறையில நடவடிக்கை அப்பொழுதே இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காதுதான் சொல்றேன் ஒண்ணு என்ன வேணுங்க எந்த இடத்துல கூட ஆளுங்கட்சி அதுக்கு சாதகமான ஒரு வார்த்தைய எழுதல பேசல அலட்சியமும் இல்ல பார்லிமெண்ட்லயும் பேசிருக்காங்க நீங்க என்ன நிலையில உன்ன சொன்னா பேரவைத் தலைவரை நீங்க பதில் சொல்லிட்டீங்க எல்லா மத நஞ்சினி சொல்ற பதில் நீங்களே சொல்லிருக்கீங்க பேசதையும் நான் சொல்லிருக்கேன் முதலமைச்சர் மாபெரும் சபையில் மூன்று பேரும் நான் முதலமைச்சராக இருக்கிற வரையில் மத்திய சர்க்காரே அதை கொண்டு வருவது என்று சொன்னாலும் கேள்வி அதை நான் இங்கே நடத்தப்பட மாட்டேன் என்று பிரகடனப்படுத்தி இருக்கிறார் இந்த பிரகடனத்துக்கு பிறகு கூட நீங்கள் சந்தேகிக்கிறீர்கள் என்று சொன்னால் இதை விட நீங்கள் வேதாந்த அக்காவுக்கு நேரடியாக பேசி பேசிவிடலாம் எதிர்க்கட்சி தலைவர் பேரவை தேர்தலில் அந்த நிறுவனத்திற்கு ஆதரவாக விட எங்களுக்கு அச்சம் ஏற்படுது என பத்து மாதம்